Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க. ஸோ என்னோட வாய்ஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா அப்படின்றத ஓகே மறக்காம ஒரு தம்ஸ் அப்ல மட்டும் போட்டுருங்கப்பா, சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வணக்கம். வாங்க. ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளோட சவுத் இந்தியன் ஹிஸ்டரி, குறிப்பா பார்த்தா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்களை பத்தின முக்கியமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த வீடியோ பதிவுல வந்து நான் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், ஸோ சக்சஸ்ஃபுல்லா பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்ஐ கிளாஸ்க்கான ஓகே ஸோ யூடியூப் கிளாஸஸ் அப்படின்றத நம்ம வந்து ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், மூவேந்தர்களை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு முப்பது கேள்விகள் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம்ப்பா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்துல குறிப்பா ஆறாவது மற்றும் ஓகே ஒன்பதாவது இருக்கக்கூடிய பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்னென்ன இருக்கு அப்படின்ற எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ ஓகேப்பா. ஸோ இப்போ என்னன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூ இருக்குது, அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யூடியூபோட வியூவே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால புதுசாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே கொஞ்சம் எந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்றது தெரியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அப்பப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? சரிப்பா. சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் ஓகே ஸோ இப்போதைக்கு பிக் செலெக்ஷன் டே அப்படின்ற ஓகே ஒரு ஆஃபர் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்ஐ பேட்ச், அதாவது பார்த்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்ற டிஎன்எஸ்ஆர்பிக்கான ஓகே எஸ்ஐ பேட்ச் அப்படின்றது அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. இந்த பேட்ச் என்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ அதான் பார்த்தா கம்மிங் மண்டேல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இந்த பேட்ச் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம், சரிங்களா? அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பேட்ச்க்கான காஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓகே, எப்போ அப்படின்னா என்னோட கோட் யூஸ் பண்றப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது பண்ணா ஓகே பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றது கிடைக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இது ஆஃபர் கொடுத்ததுலப்பா. அதே மாதிரி இந்த பேட்ச் நீங்க வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே டூ இயர்ஸ் அப்படின்றது நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகே, இதற்கு முன்னாடி ஒன் இயர் தான் இருந்துச்சு. இப்போ வந்து இரண்டு ஆண்டுகள் அப்படின்றது பண்ணா இந்த பேட்ச்க்கு வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது இந்த இடத்துல நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு வருஷத்துக்கு நீங்க எஸ்ஐக்கு ஓகே தனியா வேற எதுவுமே வாங்க தேவையில்ல. ஓகே, ஸோ டெஸ்ட் பேட்சா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இந்த அமௌண்ட் நீங்க பே பண்ணி ஓகே தாராளமா வாங்கிக்கலாம். என்னோட கோட் வந்து இங்க கொடுத்துருக்கேன். Okay, so Y eight thirty six. சரிங்களா? ஓகேப்பா. ஸோ இன்னைக்கான கேள்விகள் அப்படியே டக்கு டக்கு நம்ம வந்து பார்த்தலாம். ஓகே, இன்னைக்கு நான் சொல்ற கேள்விகளுக்கு மட்டும் தான் நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? புரியுதுங்களா? இன்னைக்கு அருணன் சார் வந்து என்ன என்னென்ன கேள்விகளுக்கு வந்து ஆன்சர் பண்ண சொல்லணும் அது மட்டும் தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ப்ராப்பரா பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ நோட் பண்ணிச்சு ஒவ்வொரு ஆன்சரா பண்ணணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா okay question number one, question number two, three, four, five. Okay, first five questions இருக்கு. இந்த அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? முதல் ஐந்து கேள்விகளுக்கான ஆன்சர். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு? இந்தியாவின் முதல் பேரங்காடி டேஷ் என்று இயற்கை வரலாறு அப்படின்ற நூல்ல யார் சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேள்வி. சரிங்களா? அப்ப இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்றது என்னப்பா? ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இந்தியாவின் முதல் பேரங்காடி ஓகே என்ன அப்படி சொல்லிட்டு போனா முசிறி. ஓகே, இந்தியாவின் முதல் பேரங்காடி பாத்தீங்கன்னா ஓகே முசிறி அப்படின்னு சொன்னது யாருப்பா? எஸ், ஓகே, மூத்த பிளினி இருக்காரு தெரியுங்களா? அந்த பிளினி அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா முசிறி துறைமுகத்தை சொல்லியிருப்பாரு. அப்படின்னு சொன்னது பார்த்தா மூத்த பிளினி அப்படின்ற ஒருத்தவர் என்ன நூல்ல சொல்லியிருக்காரு? ஓகே, இயற்கை வரலாறு அப்படின்ற ஒரு நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சோ எந்த நூல் அப்படின்றது நம்மளுக்கு வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குப்பா. ஓகே, சோ இயற்கை வரலாறு ஓகே அப்படின்ற ஒரு நூல்ல பாத்தீங்கன்னா மூத்த பிளினி அவர்கள் பார்த்தீங்கன்னா முசிறியை தான் பார்த்தீங்கன்னா முதல் பேரங்காடி அப்படின்ற குறிப்புகள் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, அசோகரின் கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? ஓகே, கேரள புத்திரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அசோகர் இருக்கார் தெரியுங்களா? அசோகரோட அந்த தூண் கல்வெட்டு இருக்கு தெரியுங்களா? அதுல வந்து குறிப்புகள் காணப்படுகிறது. அப்போ கேரளா, கேரளால யாருப்பா? சேரர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகே, கேரள புத்திரர்கள் என அறியப்படுபவர் பார்த்தீங்கன்னா சேரர்கள். ஓகே, இதுவே பாத்தீங்கன்னா இதே அசோகர் வந்து சத்திய புத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருப்பாருப்பா. அது யாரு தெரிஞ்ச கமெண்ட்ல டக்குன்னு போடுங்க பார்க்கலாம். ஓகே, அசோகர் அவர்களின் கல்வெட்டுகளில் சத்தியபுத்திரர் அப்படின்னு யார அவர் வந்து சொல்லியிருக்காரு? ஓகே, சோழர்களா, பாண்டியர்களா, அப்படி இல்ல குறுநில மன்னர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்ல டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா. ஓகே, கேரள புத்திரர்கள் அப்படின்றது பார்த்தா சேரர்களையும், ஓகே அதே மாதிரி பார்த்தா சத்திய புத்திரர் அப்படின்றது யாரை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற கேள்விகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக கருதப்படுகிறது.
என்ன நூல்பா? சாரி, யாரு சொல்லுங்க பார்க்கலாம், யார சொல்லியிருப்பாரு? சூப்பர், யாருப்பா? அதியமான். அதியமான் இருக்காரு தெரியுங்களா? அவர் தான் பார்த்தா சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, அதியமான். அடுத்த பாருங்கப்பா, மூன்றாவது கேள்வி, சேர அரசர்களை பற்றிய கூறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப சேர மன்னர்களை பற்றிய கூறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா பதிற்று பத்து. ஓகே, பதிற்று பத்துல மொத்தம் எத்தனை சேர மன்னர்களை பத்தி சொல்லியிருப்பாங்க? பத்து சேர மன்னர்கள் இருக்காங்க தெரியுங்களா? பத்து பேரை சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுல நமக்கு கிடைச்சது எத்தனை மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனா எட்டு மன்னர்கள் தான் கிடைக்கும். அப்ப பத்து மன்னர்களுக்கு நூறு பாட்டுல நமக்கு கிடைத்த பாடல்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது பாடல்களோட எண்ணிக்கை தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. சோ மறக்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு நம்மளோட வீடியோ அப்படியே பாருங்க பார்க்கலாம். சோ அடுத்தது சேர அரசர்களை பற்றிய ஓகே குறிப்பிடும் கல்வெட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா புகழூர் அப்படின்ற ஒரு கல்வெட்டுப்பா. ஓகே, புகழூர் கல்வெட்டு. ஓகே, புகழூர் கல்வெட்டு என்பது சரியான விடை. ஓகேப்பா, அடுத்த நான்காவது கேள்வி ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாமா? ஓகே, நான்காவது கேள்வி என்ன? எந்த நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்? ஓகே, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் பார்த்தா இரண்டு நூல்கள் எழுதியிருப்பாரு. ஓகே, அதுல ஒரு நூல் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா பட்டினப்பாலை. ஓகே, பட்டினப்பாலை அப்படின்ற ஒரு நூலுமே எழுதியிருப்பாரு. இன்னொரு நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எஸ் ஓகே பொருணராற்றுப்படை. ஓகே, பொருணராற்றுப்படைனா முடுத்தாம கவிஞர் பெருபானாற்றுப்படை. ஓகே, பெருபானாற்றுப்படை. ஓகே, இந்த ரெண்டு நூல் எழுதுனது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா கடியலூர் உருத்திரங்கண்ணார். என்ன நூல்? பட்டினப்பாலை மற்றும் பெருபானாற்றுப்படை அப்படின்ற இரண்டு நூல்களை அவர் எழுதியிருக்காருப்பா. அடுத்த பாருங்க, காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிகத்தை பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல் என்ன? ஓகே, காவிரி பூம்பட்டினத்துல நடந்த வணிகத்தை பற்றின குறிப்புகள் காணப்படும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியான விடை போனா சிலப்பதிகாரம். ஓகே, சிலப்பதிகாரம் அப்படின்ற நூல்ல தான் எதை சொல்லியிருப்பாங்க? காவிரி பூம்பட்டினம். அதாவது பார்த்தா இந்த பூம்புகார்ல ஓகே நடந்த வணிகத்தை பத்தின குறிப்புகள் பார்த்தா எந்த நூல்ல அதிகமா நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஓகே சிலப்பதிகாரம் அப்படின்ற ஒரு நூல்ல தான் கொடுத்திருக்காங்க. அடுத்த பாருங்க, காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலமாக மாற்றி நீர்ப்பாசன வசதியை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியான விடை பண்ணா கரிகாலன். கரிகாலனோட உண்மையான பேர் என்னப்பா? திருமாவளவன். இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, கரிகாலனோட உண்மையான இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா திருமாவளவன். ஓகே, இவர் தான் என்ன பண்ணிருக்காரு? ஓகே, காடாக இருந்த நிலங்களை பார்த்தீங்கன்னா வேளாண் நிலமாக பார்த்தீங்கன்னா மாத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த பாருங்க, மூவேந்தர்களை தவிர பிற குறுநில மன்னர்கள் எவ்வாறு அறியப்பட்டனர்? ஓகே, மூவேந்தர்கள் இருக்காங்க தெரியுங்களா? அவங்கள தவிர்த்து ஓகே மீதி இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலீர். ஓகே, வேலீர்கள். இந்த ஏழீர்கள் தான் என்னது? மொத்தம் ஏழு பேர், கடை ஏழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த ஏழு பேர் தான் பார்த்தீங்கன்னா இவங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா ஓகே ஆய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருந்திருக்காங்க. ஆய் என்பதும் பார்த்தீங்கன்னா ஒரு குறுநில மன்னர்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்த பார்த்தீங்கன்னா கிழார் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா என்னது? அந்த கிராமத்தை ஆட்சி செய்த ஓகே முதுமையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்ப இதற்கு சரியான விடை பார்த்தா வேளிர்கள். இதை தாண்டி ஆய் அப்படின்ற குறுநில மன்னர்களும் இருந்திருக்காங்க, கிழார் அப்படின்ற கிராம முதியவர்களும் இருந்திருக்காங்கன்ற ஒரு குறிப்புகள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்கப்பா, டேஷ் முசிறி துறைமுகத்தில் தங்கம் மற்றும் உலோக காசுகளை பயன்படுத்தி டேஷ் வாங்கி சென்றதை கூறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஒரு கேள்வியில கிட்டத்தட்ட மூணு ஆன்சர் நீங்க பண்ணணும். ஓகே, சோ அப்படியே ஒவ்வொன்றா ஆன்சர் பண்ணிட்டே வாங்க பார்க்கலாம். எட்டாவது கேள்வியில இருந்து அப்படியே ஆன்சர் பண்ணிட்டே வாங்கப்பா. எட்டாவது கேள்வி என்னது? ஓகே, யார் முசிறி துறைமுகத்தில் தங்கம் மற்றும் உலோக காசுகளை பயன்படுத்தி என்ன வாங்கி சென்றதாக கூறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் பார்த்தா யார் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா யவனர்கள். ஓகே, இந்த யவனர்கள் அப்படின்றது நம்ம யாரை சொல்லுவோம் பார்த்தா கிரேக்கர்கள் பிளஸ் ரோமானியர்கள் இருக்காங்க தெரியுங்களா? இந்த ரெண்டு பேர் தான் நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா யவனர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப யவனர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பொற்காசுகள் தங்க காசுகள்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, மிளகு. ஓகே, சோ மிளகு என்ன பண்ணிருக்காங்க, ஓகே காசு கொடுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்ப மிளகு என்பது சரியான விடை. வாங்கி சென்றதை கூறும் நூல் என்ன நூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அகநானூறு. இதுக்குதான் ஒரு பாட்டு வரி இருக்கு, என்ன அப்படின்னா ஓகே யவனர் வந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். அப்ப பொன் என்பது உலோக காசுகள், கரி என்பது நம்ம என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஓகே எஸ் மிளகு இருக்கு தெரியுங்களா, மிளகை தான் பாத்தீங்கன்னா கரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கரியோடு பெயரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ எந்த நூல்ல சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அகநானூறு அப்படின்ற ஒரு நூல்ல சொல்றாங்க. சரிங்களா? சோ எட்டாவது கொஸ்டினுக்கு வந்து ஓகே நிறைய பேர் ஆன்சர் பண்ணாம டைரக்டா எங்க போயிட்டீங்க, ஒன்பது பத்துக்கு போயிட்டீங்க. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சரிங்களா? சோ எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டு போங்க. சரிங்களா? சப்போஸ் தெரியல அப்படின்னா எட்டாவது கொஸ்டினுக்கு ஓகே நோ ஆன்சர் அப்படின்னா ஓகே சோ தெரியல அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா போங்க. ஓகே, எப்பயுமே ஓகே இங்க ஒரு கொஸ்டின் இருக்கு, ஓகே இது தெரியல நம்மளுக்கு இது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் பண்றது சாமர்த்தியத்தனம் கிடையாது. ஓகே, ஆன்சர் பண்ணா ஓகே அப்படியே பொறுமையா நம்ம ஒன் பை ஒன்னா தான் நம்ம வந்து பண்ணணும். அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணிருப்பேன், ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் ஷோ ஆகுற மாதிரி கூட நான் காட்டிட்டு போயிருக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால ஓகே ரெகுலரா அந்த புரோட்டோகாலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நீங்க என்னது ஓகே வருங்காலத்துல எஸ்ஐ ஆக போறீங்க. ஓகே, ஸோ நம்மளோட தமிழ்நாட்டை ஓகே ஒரு அமைதி பூங்காவா மாத்துறதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஓகே உங்கள்கிட்ட தான் இருக்கு. அப்போ உங்களுக்கும் ஒரு சில புரோட்டோகால்ஸ்லாம் நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா இருக்கும். ஓகே, அப்ப அந்த நேரத்தில் நம்மளால புரோட்டோகால் ஃபாலோ பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ எல்லாமே அப்படியே ஒட்டுமொத்தமா கொலாப்ஸ் ஆயிடும் தமிழ்நாடு. புரியுதுங்களா? ஸோ அதனால ஒவ்வொரு புரோட்டோகாலும் இப்பயே ஓகே நம்ம என்னென்ன விஷயங்கள் சொல்றோமோ இப்பவே நீங்க உங்களோட மனசுக்குள்ள நம்ம ஒரு எஸ்ஐ தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க வந்து பிஹேவ் பண்ணா மட்டும்தான் ஓகே ஸோ நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம நாலு பேர்கிட்ட இருக்க முடியும். நம்ம இன்னமும் விளையாட்டுத்தனமா நம்ம உட்காந்துட்டு சும்மா இது பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியா இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. நம்ம ஒரு சீரியஸான ஒரு வேலைக்கு போக போறோம், அதுக்கு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒன்று சும்மா அப்படியே ஓகே நம்ம போகணும்னா சும்மா ஒரு டைம் பாஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஜாபுக்கு நம்ம யாருமே போல, எந்நேரமும் நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன சொல்றோமோ அதை இப்பலேருந்தே ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது, காயல் ஒரு சிறந்த நகரம் என்று விவரித்த ஒரு வெனிஸ் நகர பயணி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப வெனிஸ் நகர பயணி யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா மார்கோ போலோ.
ஓகே, மார்கோ போலோ அவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா, ஓகே காயல் பட்டினம் இருக்கு தெரியுங்களா, அந்த காயல் பட்டினத்தை ஒரு சிறந்த நகரம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மார்கோ போலோ அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்தவரின் நினைவாக நடப்படும் கல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியான விடை என்னப்பா? நடுகல். ஓகே, ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுதான். ஓகே, இந்த நடுக்கல்ல முதல் முதல்ல ஓகே சோ நடைமுறைக்கு கொண்டு வந்த மக்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நடுக்கல்ல பார்த்தீங்கன்னா முல்லை நில மக்கள். ஓகே, முல்லை நிலம்னா என்னப்பா? காடும் காடும் சார்ந்த பகுதியும் அப்படின்னு நம்ம சொல்லுமா. அப்ப அந்த காட்டுல இருந்த மக்கள் தான் முதல் முறை என்ன பண்ணிருக்காங்க, இந்த நடுகல் அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த பதினொன்னு, எரித்திரிய கடலின் பெருப்ளூஸ் என்பது பண்டைய கால எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிரேக்க நூலா அப்படின்னா லத்தீன் நூலா என்ன நூல்பா? அப்ப எரித்திரிய கடலின் பெருப்ளூஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா பண்டைய கால கிரேக்கம் சார்ந்த நூல். ஓகே, அது ஒரு கிரேக்க நூல். ஓகே, கிரேக்க நூல் அப்படின்றது சரியான விடை. ஓகே, இங்க எரித்திரியன் கடலின் பெருப்ளூஸ். அப்ப பெரிப்ளூஸ் என்பதுக்கு பாத்தீங்கன்னா என்ன பார்த்தோம்? வழிகாட்டி. ஓகே, பெரிப்ளூஸ்க்கான மீனிங் பார்த்தா வழிகாட்டி. ஓகே, எரித்திரியன் கடல் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா செங்கடல். இதெல்லாம் கேள்வியா கேட்கலாம்ப்பா. ஓகே, செங்கடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப எரித்திரிய கடலின் பெருபுலுஸ்னா அது செங்கடலை சுற்றி வழிகாட்டி அப்படின்ற ஒரு கிரேக்க நூல் அப்படின்றது சரியான விடை. சரிங்களா? எஸ், அடுத்த பார்த்துடலாமா? ஓகே, பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த மூணுத்துக்கு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்தது பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ரோமானிய நாணயங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பகுதி எது? ஓகே, ரோமானிய நாணயங்கள் இருக்காங்க தெரியுங்களா? அப்ப ரோமானியர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஓகே அவங்களும் இங்க வந்திருக்காங்க. ஓகே, அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்மளோட இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்குலாம் வந்து நிறைய ட்ரேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்ப ரோமானிய நாணயங்கள் எந்த இடத்துல அதிகமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அரிக்கமேடு. ஓகே, பாண்டிச்சேரி இருக்கு தெரியுங்களா, அந்த அரிக்கமேடு தான். அடுத்தது சங்ககால மக்கள் இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறையை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். பதிமூணாவது கேள்விக்கு எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான விடை பார்த்தா புனம். ஓகே, புனம் என்பது சரியான விடை. ஓகே, சோ சங்ககால மக்கள் இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறையை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா புனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ நிறைய பேருக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியாம கூட இருந்திருக்கும். சரிங்களா? எஸ், அடுத்த பதினான்கு பாருங்க. தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட ஒரு சேர மன்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சேரல் இரும்பொறை. ஓகே, சேரல் இரும்பொறை இருக்காரு தெரியுங்களா? அவர் தான் என்ன பண்ணிருக்காரு, அவரோட பேர்லயே பாத்தீங்கன்னா நிறைய காயின் வந்து வெளியிட்டிருக்காரு. Okay, he issued own name its coins அப்படின்றது பார்த்தீங்கன்னா எஸ் ஆபியஸா பார்த்தீங்கன்னா சேரல் இரும்பொறை என்பது சரியான விடைப்பா. ஓகே, பதினான்கு கேள்விகள் பார்த்தோம்னா இன்னும் ஒரு பதினாறு கேள்விகள் மட்டும் தான் இருக்கு. ஓகேப்பா, பதினஞ்சுல இருந்து இருபது வரையும் ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஓகே, பதினஞ்சுல இருந்து இருபது வரையும் நீங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, நான் அமைதியா தான் இருப்பேன், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, நடுவுல வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. பதினஞ்சு முடிச்சிட்டு திரும்பி பதினெட்டுலாம் போகக்கூடாது. பதினஞ்சு பதினாறு தெரியலாம் தெரியலன்னு சொல்லிட்டு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. ஓகே, அப்படியே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம்.
சோழர்களில் இசையில் பெரும் புலமை பெற்றிருந்த கரிகாலன் டேஷ் என புகழ பெற்றார். பதினாறு, சங்ககால இலக்கியத்தை பற்றி கூறும் செப்பேடுகள் ரெண்டு செப்பேடு இருக்கு, அந்த ரெண்டு செப்பேடுகள் பேரும் சொல்லுங்க. பதினேழு, சேரர் பாண்டியர்களை ஆதரித்த பதினோரு வேளிர்குல கூட்டுப்படைகளை டேஷ் எனும் சிற்றூரில் தோற்கடித்தவர் கரிகாலன். பதினெட்டு, கரிகாலனின் வணிக செய்திகளை கூறுவது எந்த நூல்? அதே மாதிரி அந்த நூல்ல எந்த நகரத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. பத்தொன்பது, காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணை என்ன அணை? இருபது, தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? ஓகே, அஞ்சு கேள்வியும், அதாவது இங்க இருக்கக்கூடிய அஞ்சு கேள்வியும் பார்த்தா அல்டிமேட்டான கேள்விப்பா. ஓகே, பதினஞ்சுக்கு ஏழிசை வல்லாளன். சூப்பர், ஏழிசை வல்லாளன். Okay super. அடுத்தது சங்ககால இலக்கியத்தை பற்றி கூறும் கல்வெட்டுகள் என்ன, இல்ல செப்பேடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, ஒண்ணு வந்து வேள்விக்குறி செப்பேடு, அடுத்து வந்து சின்னமனூர். ஓகே, வேள்விக்குறி செப்பேடு மற்றும் சின்னமனூர் செப்பேடு என்பது சரியான விடை. சூப்பர். ஓகே, வேள்விக்குறி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு என்பது சரியான விடை. அடுத்த பாருங்க, சேரர் பாண்டியர்களை ஆதரித்த பதினோரு வேளிர் படைகளை ஓகே கரிகாலன் தோக்கடிச்சிருக்கு எந்த போர்ல அப்படின்னு சொல்லிட்டோம்னா வெண்ணி. இந்த வெண்ணி அப்படின்ற பிளேஸ் எங்கப்பா இருக்கு? இப்ப தஞ்சாவூர் இருக்கு தெரியுங்களா? சோ தஞ்சாவூர் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் தான் பார்த்தீங்கன்னா வெண்ணி அப்படின்ற ஒரு பிளேஸ். அடுத்த பாருங்க, கரிகாலனின் வணிக செய்திகளை கூறுவது ஓகே சோ என்ன நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப கரிகாலனோட செய்தியை குறிப்பிடுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பட்டினப்பாலை. கடியலூர் உருத்திரங்கண்ணா இருக்காரு தெரியுங்களா, அவர் எழுதிய நூல் தான். இல்ல எந்த நகரத்தை பத்தி சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா பூம்புகாரை பத்தி சொல்லியிருப்பாங்கப்பா. ஓகே, பூம்புகாரை பத்தி சொல்லியிருப்பாங்க, சரியான விடை. ஓகே, அடுத்த பாருங்க, காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணை என்ன அணைப்பா? கல்லணை. யார் கட்டினாரு? கரிகாலன் அவர்கள் கட்டிய அணை தான். ஓகே, இந்த நாள் வரையுமே பார்த்தா நின்னு பேசுற ஒரு அணை பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை. ஓகே, பிரிட்டிஷ்காரங்க என்ன சொல்லுவாங்க, த கிராண்ட் அணைக்கட் அப்படின்னு சொல்றது பார்த்தா இந்த கல்லணை அப்படின்ற ஒரு அணை தான். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பத்தினி வழிபாடு யாருப்பா? ஓகே, சேரன் செங்குட்டுவன். ஓகே, சேரன் செங்குட்டுவன். இது யாரு? இளங்கோவடிகளோட அண்ணன். ஓகே, சேரன் செங்குட்டுவன் என்பது சரியான விடைப்பா. சரிங்களா? சோ அப்போ ஓகே, இருபது கேள்விகளுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணியாச்சு. சரிங்களா? அப்படி பார்த்து என்ன பண்ண போறோம், இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரையும் அப்படி ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேப்பா. சோ இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா?
பூம்புகார் நகரத்து வணிகர்களின் நேர்மையை பற்றி கூறும் நூல் என்ன? இருபத்தி ஓராவது கேள்வி. இருபத்தி ரெண்டு, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இருபத்தி மூன்றாவது, மதுரை பற்றி டேஷ் தனது அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூல்ல சொல்லியிருக்காரு. அப்ப அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியவர் யார் அப்படின்றதான் நம்மளோட கேள்வி. அடுத்த இருபத்தி நாலு, முசிறி இடத்திலிருந்து முத்துக்களை தன் நாட்டிற்கு இறக்குமதி செய்த இஸ்ரேலை சார்ந்த அரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த இருபத்தஞ்சு, எந்த ஊரு கல்வியின் நகரம், ஏரிகளின் மாவட்டம், கோவில்களின் நகரம் அப்படின்னு நம்ம எந்த ஊரை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ அஞ்சு கேள்வியும் அல்டிமேட்டான கேள்வியா இருக்கு. ஸோ டக்குன்னு ஆன்சர் போட்டு விடுங்க பார்க்கலாம். பூம்புகார் நகரத்து வணிகர்களின் நேர்மையை பற்றி குறிப்புகள் காணப்படும் நூல் என்ன? சூப்பர், சரியான விடை பண்ணா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்க இருந்துச்சு? மதுரையில தான் இருந்துச்சு. ஓகே, மதுரை இருக்கு தெரியுங்களா? மதுரையில தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அடுத்தது, மதுரை பற்றி யார் அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார்? யாருப்பா? சாணக்கியர். சாணக்கியர் அல்லது கௌடில்யர். ஓகே, சாணக்கியர் அப்படின்னா கௌடில்யர். ஓகே, எஸ். அடுத்தது, முசிறி இடத்திலிருந்து முத்துக்களை தன் நாட்டிற்கு இறக்குமதி செய்த இஸ்ரேல் அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அரசர் சாலமன். சாலமன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அப்படின்னா சாலமோன் அப்படின்ற மாதிரி ஒரு சில புத்தகத்துல கொடுத்துருப்பாங்கப்பா. சாலமன்னாலும் ஓகே தான், சாலமோன் அப்படின்னாலும் ஓகே தான், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? எஸ். அடுத்து இருபத்தி அஞ்சு, டேஷ் என்ற ஊர் கல்வி நகரம். யாருப்பா? காஞ்சிபுரம் தான். வேற என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அதனால காஞ்சிபுரத்தை என்ன சொல்லுவாங்க? சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்வதற்கான காரணமும் இதுதான். ஓகேவா? அடுத்து பாருங்க, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, நாலு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, எஸ். அடுத்த நான்கு கேள்விகளுக்கு ஆன்சர் தட்டி விடுங்க பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து கம்மிங் மண்டேல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செஷன் வந்து பதினோரு மணிக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன்ப்பா. சாரி, பதினோரு மணிக்கு எஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஓகே, உங்களுக்கு ஓகேவா பதினோரு மணிக்கு நம்ம செஷன் கொண்டு போறது? ஏன்னா பன்னெண்டு மணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பெய்ட் கிளாஸும் இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஓகே, கொஞ்சம் டைமிங் மட்டும் கொஞ்சம் முன்னாடி போங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அதனால பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ கம்மிங் மண்டேலேருந்து ஓகே, இன்னைக்கு வந்து புதன்கிழமையா? எஸ், புதன் நினைக்கிறேன். ஓகே, வியாழன், வெள்ளி, சனி இந்த ஒரு மூணு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு ஓகே நான் எடுத்துட்டு போயிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல பதினோரு மணிக்கு, இல்லை நாளையிலேருந்தே பதினோரு மணிக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னாலுமே எனக்கு ஓகே தான். ஸோ நாளையிலேருந்தே பதினோரு மணிக்கு கொண்டு போயிடலாமாப்பா? கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஓகே, ராஜசிம்மன். ஓகே, காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் ராஜசிம்மன். நகரங்களில் சிறந்த காஞ்சி அப்படின்னு சொன்னது யாருப்பா? காளிதாசர். ஓகே, சாகுந்தலம் அப்படின்ற ஒரு நூல் எழுதினார்ல, அந்த காளிதாசர் அவர்கள் கூறியதுதான் பார்த்தீங்கன்னா நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கல்வியில் கரையில்லாத காஞ்சி. ஓகே, கல்வியில் கரையில்லாத காஞ்சி யாருப்பா? திருநாவுக்கரசர். ஓகே, திருநாவுக்கரசர் தான் பார்த்தா கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு புனித தலங்களில் காஞ்சி ஒன்று அப்படின்னு சொன்னது யாருப்பா? Yuan Chwang. Okay, சீன பயணி யுவான் சுவாங் இருக்காரு தெரியுங்களா, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, என்னது? புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்கள்ல இதுவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா எஸ் அவர் தான். அடுத்த பாருங்க முப்பது. பௌத்த துறவியான யார் தனது இறுதி காலத்தை கழித்த இடம் காஞ்சி? ஓகே, பௌத்த துறவியா இருந்த ஒரு பெண்மணி யார்ப்பா அவங்க? கடைசி கேள்வி. ஓகே, ரெகுலரா ஓகே முப்பது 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 கேள்வியா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்பா. இன்னைக்கு வந்து டே சிக்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Yes, I hope. Okay, so ரெகுலரா பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது கேள்வி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுவே போதுமானது, சரிங்களா? ஸோ யூடியூப் பொறுத்த அளவுக்கு ஓகே ரெகுலரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது எஸ்ஐக்கு நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐஎன்எம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஹிஸ்ட்ரி ஓகே மொதல் ஒரு ஆறு நாள் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து ஐஎன்எம் அப்படின்றது பார்க்க போகிறோம். அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணால் ரெகுலராக நம்மளோட வீடியோ வந்து வாட்ச் பண்ணணும், சரிங்களா? எக்காரணத்துக்கு கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ரெகுலராக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஓகே ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது, சரிங்களா? எஸ், ஓகேப்பா. ஸோ பௌத்த துறவி யாருப்பா? மணிமேகலை. ஓகே, மணிமேகலை இருக்காங்க தெரியுங்களா? அவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, தனது இறுதி காலத்தை கழித்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓகேப்பா. ஸோ மக்களே, ஓகே, ஸோ ஃபைனலாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பத் எட்டாம் தேதியா? ஸோ அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம், ஓகே, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதான் பார்த்தா என்னைக்கு வருது? நாளைக்கு வருது. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா okay S I YouTube session okay எத்தனை மணிக்கு இருக்க போகுது? பதினோரு மணிக்கு இருக்க போகுது. ஓகே, ஸோ நாளையிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஓகே முடிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால நாளையிலேருந்து எல்லாமே என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து வந்துடணும், சரிங்களா? எஸ், கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக கொடுப்போம்பா. ஓகே மதுமிதா, கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் நான் எடுக்க நான் ரெடியாக இருக்கேன், சரிங்களா? அதான் சொல்றேன் தெரியுங்களா, ஆல் இன் ஒன் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் முடிச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். ஓகே, எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு டாபிக்ல இருந்து முக்கியமான முப்பது கேள்விகள் முப்பது கேள்விகள் அப்படின்னு பார்த்து ஸோ ஃபைனலாக மொத்தமாக நம்ம பார்க்க போறோம். இப்போ எப்படி ஹிஸ்டரியில வந்து South Indian history தனியா, ஓகே குப்தாஸ் தனியா, அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம் தெரியுங்களா? ஸோ இதுவே ஓகே உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் முடிய முடிய பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாமே கலந்து கட்டி ஒரு ஐம்பது கொஸ்டின் நூறு கொஸ்டின் நான் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் ரெகுலராக நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஸ்ஐ ஓகே கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு அட்டம்ப்ட் நீங்கள் வந்து கொடுப்பீங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பெய்ட் கிளாஸ் அப்படின்றது ஒன்று இருக்குப்பா. சரிங்களா? ஸோ பெய்ட் கிளாஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ மறக்காம இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த பெய்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களோட ஓகே ஸோ ப்ரிப்பரேஷனுக்காக நம்ம வந்து கொடுக்கறதான். ஸோ அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐ பேட்ச் பொறுத்த அளவுக்கு அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா டபுள் வேலிடிட்டியில் போகுது. ஓகே எஸ் ஓகே அதிகாரம் அப்படின்ற டிஎன்எஸ்ஆர்பி பேட்ச் டபுள் வேலிடிட்டியில் போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் இருக்கு. இது யாரும் வாங்காதீங்க. இங்கே மோர் ஆஃபர்ஸ் அப்படின்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட கோடு வந்து போடுங்க, ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான காஸ்ட் பார்த்தீங்களா எவ்வளோ வருது? பன்னெண்டு மாசம் பன்னெண்டு மாசம், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மாதங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அப்ப டூ இயர்ஸ் அப்படின்றது வேலிடி இருக்கு. சரிங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு ரூபா அப்படின்ற பேட்ச் எவ்வளவு உங்களுக்கு கிடைக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்குது. என்னோட கோடு யூஸ் பண்றதால கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேல என்ன பண்ணுது உங்களுக்கு ஆஃபர் கிடைக்குது. ஓகே, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆஃபர் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ அக்டோபர் பதினொன்னுல பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்ச்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹிஸ்ட்ரி பிளஸ் உங்களுக்கான ஐஎன்எம், உங்களுக்கான தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி. ஓகே, இது மூணுமே நான் தான் எடுப்பேன். நிறைய பேர் நினைச்சுப்பீங்க, சார் அப்ப யூடியூப்ல எடுக்கிறதான பெய்ட் கிளாஸ்ல எடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க இருக்கிறதுக்கும் அங்க இருக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ இங்க யூடியூப்ல கொடுக்கறதோட ஓகே கண்டென்ட் பயங்கரமா ஓகே கான் என்னது ஒரு கான்செப்ட் வைஸா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஓகே அல்டிமேட்டா கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். நீங்க ஓகே தயாரா வந்து பார்க்க மட்டும் இருங்க, போதுமானது. பதினஞ்சு நாள் ஒட்டு மொத்தமா பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியை நம்ம வந்து முடிக்க போறோம். ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஓகே மறக்காம நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எஸ், வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ இப்பதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் பிளஸ் நோட்டிபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்டா உங்க மொபைல்ல வரும். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ எப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு பதினோரு மணிக்கு, புரியுதா? நாளைக்கு எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு உங்களை வந்து மீட் பண்றேன். ஸோ நாளைக்கு ஐஎன்எம்ல முக்கியமான டாபிக்ல வந்து பாக்குறேன். ஓகே, மறக்காம நம்மளோட டெலிகிராம் குரூப்லயும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெலகிராம்ல தான் பார்த்தீங்கன்னா நான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது கொடுப்பேன். அதே மாதிரி இந்த வீடியோக்குள்ள ஓகே ஒரு டிக்கர் மாதிரி போகும். சரிங்களா? ஸோ ஒரு டிக்கெட் மாதிரி இருக்கும். அதுல பிக் செலெக்ஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்போர்ட் நம்பரும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் நீங்க வந்து ஓகே தாராளமா அவைல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி seven thousand plus okay M C Q அப்படின்றது நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்ப்பா. சரிங்களா? ஃப்ரீயாவே பார்த்தீங்கன்னா நீங்க எஸ்ஐ பேட்ச் வாங்குனீங்கன்னா அந்த எம்சிக்யூ ஓரியன்டா பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ ஒரு ஒன் லைனர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணோம். அதுவும் நீங்க வந்து ஓகே வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகேப்பா, ஸோ முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much.